முதலீடு இல்லாமல் வீட்டில் இருந்தே எளிமையாக சம்பாதிக்கக்கூடிய மாதம் 20,000 முதல் 30,000 வரை வருமானம் அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. இதுக்கான பயிற்சி மற்றும் வகுப்புல வந்து ஆன்லைன் மூலமா இலவசமா பயிற்சி கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷன்ல டிஸ்ட்ரிக்ட் வாரியா பிரிக்கப்பட்ட வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நீங்க இணைஞ்சிக்கலாம். உங்களுக்கு ஜூம் ஆப் மூலியமா பயிற்சிகள் அளிக்கப்படும். மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் குரூப்போட அட்மினுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
Hi hello friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிட்டாங்க. அதாவது வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க எல்லா மாவட்டத்துலேயும். அதில் வந்து உங்களுடைய பேர் வந்து இல்லைன்னா எப்படி வந்து நீங்கள் வந்து சேர்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு ரீசெண்டாக ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் வரைவு பட்டியல் வந்து விட்டுருந்தாங்க. அதை பற்றின வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க, என்னுடைய பேர் வந்து அதில் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய பேர் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டிசம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம், நீக்கம் பண்ணிக்கலாம், சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. 4 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் கொடுத்துருக்காங்க. உடனே போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய முகாமில் போயிட்டு கலந்துக்கோங்க. அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்டாக நீங்கள் வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரீசெண்டாக யூடியூப்லேயே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பெல் பட்டனை அமுக்கிறவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸுமே அதில் வந்து லிங்க் கொடுப்பேன். நீங்கள் வந்து அதில் போய் பார்த்துக்கலாம், மிஸ் பண்ணாமல். ஓகே வாங்க இப்போ இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஓகே, இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நவம்பர் வந்து நடந்துட்டுருக்கு. நவம்பர் 21, 22 நாள்களில், அதுக்கப்புறம் அடுத்த மாதம் டிசம்பரில் வந்து 12, 13 இந்த சாட்டர்டே சண்டே மட்டும்தான் எல்லாருமே ஃப்ரீயாக இருக்கிறதுனால இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாக்காளர் பட்டியல் வந்து பேர் வந்து திருத்தம் பண்ணுறதாலும் சரி, சேர்க்கறதா இருந்தாலும் சரி, இல்லை ரிமூவ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த 4 நாளில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா அதிகபூர்வமான அறிவிப்பை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. இது வந்து நியூஸில் பார்த்துருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இதில் இந்த முகாமில் வந்து எப்படி வந்து கலந்துக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து ஓட்டு போடக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த முகாம் வந்து வைப்பாங்க. கிராமப்புறமாக இருந்ததுன்னா கிராமத்தில் வைப்பாங்க. ஊராட்சி பகுதியில் இருந்தீங்கன்னா அந்த அதாவது பிஓஎல்னு சொல்லுவாங்க, புல்லிங் சென்டர்னு சொல்லிட்டுவாங்க. அந்த இதில் போய்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேரை வந்து ஆட் பண்ணிக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம், கரெக்ஷனும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எப்படி வந்து கரெக்ஷன் பண்ணுறது, எப்படி வந்து நேம் வந்து ஆட் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்டாக நீங்கள் வந்து கொண்டு போகணும் அப்படின்னு வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம். அதாவது முகாம் வந்து நடைபெறும் நாள், அதாவது நவம்பர் வந்து 21ஆம் தேதியும் 22ஆம் தேதி வந்து நடக்குது. டிசம்பரில் 12, 13 வந்து நடக்குது. இந்த 4 நாளில் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் உங்களுடைய பேர் வந்து இல்லைன்னா கண்டிப்பாக போய்ட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் சரி, உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, உங்கள் ரிலேட்டிவ்க்கு யாருக்குமே இந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் வந்து சேம் ப்ராசஸ் இந்த மாதிரி பண்ணிங்கனாலே வாக்காளர் பட்டியலேருந்து உங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். அதாவது முகவரி சான்றுன்னு சொல்லிட்டு ஒன்று கேட்பாங்க. அது வந்து கீழ்கண்டவற்றில் ஏதாவது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். அதாவது பாஸ்போர்ட்டு, கேஷ் பில்லு, தண்ணீர் வரி ரசீது, ரேஷன் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம், ஆதார் கார்டு, ஓட்டுநர் உரிமம். இதில் வந்து ஏதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து அவங்ககிட்ட வந்து தேர்தல் அதிகாரிகிட்ட வந்து கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஆட் பண்ணிடுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆயிரும்.
ஜனவரி 5 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் கொடுத்துருக்காங்க. அடுத்த 2021 ஜனவரி 5க்குள்ளே நீங்கள் வந்து அப்டேட் பண்ணாதவங்க அப்டேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகாது. ஏன்னா 2021 வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது. அதுக்காக தான் இந்த எலெக்ஷன் சம்மந்தமான எல்லா விஷயமே இப்போயே நீங்கள் வந்து பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் சான்றிதழ், அதாவது வயது சான்றிதழ் வந்து கேட்பாங்க. பள்ளி சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், பான் கார்டு, ஆதார் கார்டு, ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள்ட்ட கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று கொடுக்கணும். அதாவது வயது சான்றிதழ் ஒன்று, முகவரி சான்றிதழ் ஒன்று, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. இது மூணையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் அருகில் உள்ள அந்த முகாம் நடைபெற இடத்துல நீங்கள் போயிட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேர் வந்து சேர்த்துருவாங்க. அப்படி பேர் வந்து நீக்கணும். மோஸ்ட்லி பேர் வந்து எதுக்காக நீக்குவாங்கன்னா, தாத்தா பாட்டி இந்த மாதிரி இறந்துருந்தாங்கன்னா நீக்குவாங்க. அப்படி இல்லைன்னா மேரேஜ் ஆகி போனவங்க அவங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் வந்து மாறி இருந்தாங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிவிட்டு அங்கே போய் ஆட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நடக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் ஏதாவது சந்தேகம் இருக்குது, அதாவது கரெக்ஷன் இருக்குன்னா நீங்கள் வந்து இதே மாதிரி ப்ரொசீஜர் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி சொன்னீங்கன்னா அவங்க வந்து உடனே சேஞ்சஸ் பண்ணிவிட்டு ஆன்லைனில் அப்டேட் பண்ணி விட்ருவாங்க. இந்த இன்ஃபர்மேஷனாக முடிஞ்ச வரைக்கும் எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல ஒரு புத்தம் புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.